இந்தியா முழுமையான திட்டங்கள் தமிழகத்தில் கிடைக்குது அது இந்த மாதம் இப்போ வந்து ஏப்ரல் மாதம் சென்னையில வந்து பிரதமர் பிரச்சாரம் பண்ணும்போது இந்த மெட்ரோ ட்ரெயினுக்கான எக்ஸ்பென்சன் திட்டம் கூட பெங்களூர் ஹைவே பல திட்டங்களுக்கு நிச்சயமா நடவடிக்கை எடுக்கணும் வாக்குறுதி கூட அளிச்சிருக்காங்க ஆனா அந்த ஆட்சியில போட்டு கேட்கும்போது பதினோரு மாநிலங்களுக்கு இந்த நிதி பங்கீடுல வந்து தமிழகத்துக்கு எதுவும் இல்லை இருக்காங்க இது வரைக்கும் ஆகஸ்ட் மாசம் இருபத்தி எட்டாம் தேதி வரைக்கும் அறிவிச்சதுல ஒரு ரூபாய் கூட கிடைக்கல இந்த பொது போக்குவரத்து மக்கள் ரொம்ப பாதிப்பா இந்த மெட்ரோ திட்டம் நிறைவேற்றினா எல்லாருமே ஒரு பெரிய பயன் அடிக்கும் அது பெரிய ஒரு ஒரு கிடைக்கலன்னு சொல்றது வந்து இல்ல இல்ல ஒரு மத்திய அரசுடைய பங்களிப்பு இருக்கு இந்த வருஷம் இனிமேல் அதனால கூட கிடைக்கலங்கிறத நம்ம சரியா இருக்க முடியாது போக்குவரத்து துறை போக்குவரத்து மட்டும் இன்னைக்கு தமிழ்நாட்டுல மட்டும் கிட்டத்தட்ட பதினோரு வந்தே பாரத் ட்ரெயின் விட்டுருக்காங்க சென்னை கோயம்புத்தூர் சென்னை சேலம் சென்னை திருநெல்வேலி இப்போ கூட சென்னைக்கு நாகர்கோவில் இதெல்லாமே மத்திய அரசு திட்டம் வந்து மக்களுக்காக தானே தமிழ்நாட்டு மக்களுக்காக தானே இது கே இந்த வந்தே பாரத்தில் கேரளா மக்களும் அல்லது ஆந்திர மக்களும் ஏறி போகிறது இல்லையா யார் வேணாலும் போகலாம் இந்தியா முழுக்க யார் வேணாலும் போகலாம் இது தமிழ்நாட்டு மக்களுடைய நலன் கருதி தானே மத்திய அரசு செய்யக்கூடாது அதனால் ம மத்திய அரசு வந்து எந்த பாகுபாடும் இல்லாமல் நிச்சயமாக தமிழகத்திற்கு வேண்டிய அத்தனை திட்டங்களும் வந்து சேர்ந்துட்டு இருக்கு இப்ப மெட்ரோ ரயில் திட்டத்துக்காக தமிழக பாஜக கட்சிக்கு ஒரு பெரிய பேர் கிடைக்கும் இல்ல நிச்சயமா கண்டிப்பா மெட்ரோ ரயில் திட்டமாக இருந்தால் எல்லா திட்டமும் பாரதிய ஜனதா கட்சி நிச்சயமா எங்க கட்சி சார்பா எங்களுடைய கோரிக்கையில மத்திய அரசு வலியுறுத்தும் இந்த விஜய் அரசியல் கட்சி தொடர்ந்து திமுக விமர்சனம் அதாவது இது சுதந்திர நாடு உங்களுக்கு எல்லாம் தெரியும் யார் வேணாலும் கட்சி ஆரம்பிக்கலாம் கட்சி ஆரம்பிச்சு அந்த கட்சி நல்லபடியா வரணுங்கறதா ஓருடைய எண்ணமா இருக்கும் இதுல மதிப்புக்குரிய திரு விஜய் அவர்கள் வந்து மாநாடு நடத்துறாரு பெர்மிஷன் கொடுக்கிறதுக்கு காலதாமதம் ஆயிரம் கொஸ்டின் போடுறாங்க அதுல வந்து நியாயமா சுதந்திரமா அவங்களுக்கு அது ஒரு அனுமதி கொடுத்து நடத்த விட்டுருந்தா இதுல இந்த மாதிரி விஷயம் வந்திருக்காரு பயமா பாக்கீங்களா எங்களுக்கு பயமோ பதட்டமோ யார் வேலையும் கிடையாது அது அவங்களுடைய கண் அவங்களுடைய பார்வையை பொறுத்தவரை தான் இருக்கு அதாவது எங்களை பொறுத்தவரையில யார் கட்சி ஆரம்பிச்சாலும் நாங்கள் வந்து வரவேற்க தயாராக இருக்கோம் எங்களுக்கு கேட்டில் ஏன்னா பாரதிய ஜனதா கட்சி வந்து அகில இந்திய அளவில் உலக நீ மிகப்பெரிய கட்சி தமிழ்நாட்டிலும் வெகு விரைவில் இன்னும் நிறைய இப்போ பார்த்தீங்கன்னா பாராளுமன்ற தேர்தலில் வந்து பார்த்தீங்கன்னா நான் ராமநாதபுரத்தில் போட்டியிட்ட ஓபிஎஸ் மூன்று லட்சம் ஓட்டு வாங்கியிருக்காங்க நான் மூன்று லட்சம் ஓட்டு வாங்கியிருக்கேன் திருநெல்வேலியில் அது மாதிரி திரு அண்ணாமலை அவர்கள் எல்லாமே மூணு லட்சம் நாலு லட்சம் ஓட்டில் வாங்கியிருக்கேன் இந்த இதே இந்த தொகுதியில் கூட இன்னைக்கு ரெண்டாவது இடங்கள்ல சில இடங்கள்ல வந்திருக்கு பூத்துல நிறைய பூத்தில் எங்கள் ஆட்களும் ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க எங்கள் மாவட்ட தலைவர் நம்ம வேதா இருக்கிறாரு ராஜேந்திரன் இப்போ மண்டல தலைவர் இருக்கிறாங்க நிறைய பூத்துல நான் கணக்கெடுத்து பார்த்தேன் எல்லாமே ரெண்டாவது இடத்துல இருக்கு பூத் லெவல் தான் எங்கள் கட்சியும் வளர்ந்துட்டு தான் இருக்கு இருபத்தி ஆறு மிகப்பெரிய அரசியல் மாற்றம் இருக்கும் இன்னைக்கு திமுக எல்லாரும் இன்னைக்கு ஆளுங்கட்சியா இருக்கு எல்லாம் இருக்கிறாங்க ஓட்டுக்கு பணம் கொடுக்குறாங்க எல்லா இருந்தாலும் ஓட்டுக்கு பணம் கொடுக்கும் போது எல்லா காலகட்டங்களிலும் அந்த ஓட்டுக்கு பணம் வாங்கிட்டு மக்கள் ஓட்டு போட மாட்டாங்க ஏற்கனவே இருக்கிற திராவிட கட்சிகளா இருக்கட்டும் இப்போ புதுசா கட்சி ஆரம்பிக்கிறாங்க இந்து பண்டிகைக்கு தொடர்ந்து சொல்ல மாட்டேங்கிறாங்க அது அவங்களுடைய ஒரு மனநிலையை பொறுத்து இந்துக்கள் வந்து ஜாதியால போய் புரிஞ்சிருக்கிறாங்க அவங்க வந்து

அதோ மதுவரைக்கு வேணுங்கிறதுல எங்களுக்கு மாற்று கருத்து கிடையாது பாரதிய ஜனதா கட்சியை பொறுத்த மட்டும் இல்லையா நான் அதாவது இப்பொழுது டாஸ்மாகெல்லாம் குடிச்சிட்டு நிறைய பேர் இறந்து போகிறாங்க நிறைய கள்ளச்சாரங்க காட்சி இப்போ க கள்ளக்குறிச்சியில் பார்த்தீங்கன்னா அறுபது எழுபது பேர் இறந்து போயிட்டாங்க ஒவ்வொரு வருஷமும் கள்ளக்குறிச்சியில் இதே மாதிரி சம்பவம் நடக்குது ஆனால் எங்களை பொறுத்தவரை அது அதெல்லாம் இல்லாமல் கல்லு கிடையாது திறந்து விடலாங்கிறதா எங்களுடைய இப்போ புதுசாக காலேஜில் செய்கிறவங்களுக்கு நிலைக்கும் கட்சியாக அதெல்லாம் பார்த்து நடக்கணும் இப்போ தொடர்ந்து இந்த காலனிகள் அந்த மாதிரி ரேக்கிங் எல்லாம் இருக்கு அதுக்கெல்லாம் என்ன மாதிரி தடுக்கணும்னு நீங்க நினைக்கிறீங்க கல்லூரியில பொறுத்தவரை குறிப்பா மருத்துவ கல்லூரி மட்டும் இல்ல சில கல்லு பல கல்லூரிகள் வந்து ரேக்கிங் மாதிரி பண்றாங்க அது யாரும் இல்லைன்னு மறுக்க முடியாது அதை வந்து உரிய யாராவது ரேக்கிங் பண்றாங்க அப்படின்னாக்கே உரிய நடவடிக்கை அந்த நிர்வாகம் எடுக்கணும் அது தனியார் கல்லூரியாக இருந்தாலும் சரி அரசு கல்லூரியாக இருந்தாலும் சரி ரேக்கிங் வந்து கண்டிப்பாக இருக்க அது ஒரு நடவடிக்கை எடுக்க வேண்டும் நாங்கலாம் படிக்கும் ஒவ்வொரு கிளாஸ்லயும் மாரல் சயின்ஸ் ஒண்ணு ஒழுக்கத்தை பத்தி சொல்லிக் கொடுக்குறோம் அது மாதிரி அவர் ஒழுக்கத்தை பத்தி சொல்லி கொடுத்துருக்காரு இதே மாதிரி ஒவ்வொரு முறைய ரீதியாகவும் ஒவ்வொரு என்ன சொல்றது ஒவ்வொரு மத ரீதியாகவும் சில பேர் சில பேர் நிறைய பேர் சொல்றாங்க

அதுக்காக வேண்டி ஒருத்தர் இது மாதிரி நிறைய பேர் நிறைய விஷயங்கள பேசுறாங்க எல்லா விஷயங்களையும் எடுத்து பார்த்து சீர்தூக்கி பார்த்தா தான் ஒரு ஒரு அரசாங்கம் ஒரு நேர்மையான அரசாங்கமா இந்த மாதிரி விஷயங்கள் வந்து நிச்சயமா தவிர்க்க